Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் ஒரு ஆந்திரா டிஷ். இது மாங்காய். இந்த மாங்காய் வந்து என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் காய்ச்ச மாங்காய். ஸோ அந்த மாங்காயை வச்சு பச்சை மாவடிக்காயா புலுசுன்னு பண்ணுவோம். இதை வந்து வேக வச்சுட்டு இதுலேருந்து சாறை மட்டும் எடுத்துட்டு அதை வச்சு ஒரு ரசம். கொதிக்க வைக்கிறதுலாம் பொடி கிடி எதுவுமே கிடையாது. சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். பச்சை மாவடிக்காயா புலுசு, அதாவது பச்சை மாங்காய் சா ரசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ இந்த ரெண்டு மாங்காய் இருக்கு என்கிட்டக்க. மாங்காய் முதல்ல நான் வாஷ் பண்ணிக்கிறேன். ரெண்டு மாங்காய் வாஷ் பண்ணதை நான் குக்கரில் சேர்த்துறேன். சேர்த்துட்டு இதை தண்ணி விட்டுறேன். குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் குழஞ்சி வெந்துடும் இந்த மாங்காய். மாங்காய் வெந்ததுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிடறேன். நாலு விசில் வரட்டும். மாங்காய் வச்சது குக்கர் ஒரு விசில் வந்திருக்கு, இன்னும் மூணு விசில் வரட்டும். நம்மளோட மாங்காய் நாலாவது சவுண்டு குக்கர் ஸ்டவ் ஆஃப் பண்ணி. இப்போ இந்த பச்சை மாங்காய் ரசத்துக்கு மாதிரி இடிக்கிறது ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு நாலு பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். முதல்ல இடிச்சிருங்க. பூண்டு வந்து நான் தோலோட போட்டிருக்கேன். இடிச்சதுக்கப்புறம் அந்த கொத்தமல்லியோட தண்டு பகுதி இருக்குது, அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்டு பகுதியை சேர்த்து இடிச்சிருங்க. இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இந்த மாங்காய்க்கு குக்கர் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க, சரிங்களா? இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கு. என்ன பண்ணலாம், ஒரு அப்படியே போலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இப்போ நல்ல ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். இப்போது நல்ல ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து. இந்த மாதிரி தோலை நல்லா தோலில் இருக்கிற பல்ப்பை எடுத்துட்டு கையிலேயே இப்படி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு தோலை ரிமூவ் பண்ணுறேங்க. தோலில் பெருசாக எதுவும் இல்லை பாருங்க, கம்ப்ளீட்டாக தோல்லேருந்தே வேக வச்சதுலேயே வந்துடுது. ஸோ இந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணுங்க.
இந்த மாதிரி தோலில் பல்ப்பு இருந்தால் மட்டும் அந்த பல்ப்பு மட்டும் எடுங்க. எடுத்து தோலை ரிமூவ் பண்ணிட்டேன். இதெல்லாம் இல்லை. நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், பச்சை தண்ணி. கொட்டை கிட்ட நல்லா செம்ம சூடாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்துட்டு இந்த கொட்டையில் இருக்கிற பல்ப் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி இந்த கொட்டையிலேருந்து எல்லா பல்ப்பையும் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டேன். இதுவும் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நஞ்சம் அந்த பல்ப் இருந்ததுன்னா, தோல் இருந்தால் ரிமூவ் பண்ணிவிடுங்க. பல்ப்பை வந்து நல்லா அப்படி க்ரஷ் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி கலந்துட்டு நான் சின்னதாக ஒரு வெங்காயம் வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்ச வெங்காயம், அந்த வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வெல்லம் வச்சுருக்கேன், வெல்லத்தை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுட்டு கையால் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. சம்மரில் மாங்காய் கிடைக்கும்போது நிச்சயமாக இந்த டிஷ் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். அவ்வளோதான். இதில் வந்து உப்பு மட்டும் போட்டுக்கணும். ஒரு தாளிப்பு தாளிப்பு போட்டோம்னா நம்மளோட ஆந்திராவோட பச்சை மாங்காய் ரசம் தயார். இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பல்ப்பு தோலெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருவேன். இந்த ரசத்துக்கு ஒரு தாளிப்பு, நான் தாளிப்பு கடாய் வச்சுருக்கேன். நம்ம தாளிப்பு கடாய் சுட்டு எடுத்து நான் ஒன்று ரெண்டு மூணு இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் நெய், நெய் நல்லா சுடட்டும். நெய் சுட்டு எடுத்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் ஜீரகம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த சீரகம் மிளகு பூண்டை தட்டி வச்சோம்ல சேர்த்துட்டு நெய்லேயே அதை பரட்டிடுங்க. நெய் இருக்கிற சூடே போதும். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அந்த தாளிப்பு இருக்குல்ல, தாளிப்பில் சேர்த்துருங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், நம்மளோட ஆந்திரா ஸ்டைல் பச்சி மாவடிக்காய புலுசு பார்த்தீங்களா? ஒரு அட்டகாசமான ரெசிபி, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டுங்க. நம்மளோட பச்சி மாவடிக்காய் புலுசு தயார். ஆந்திரா ஸ்டைலில் நம்ம செஞ்ச பச்சை மாங்காய் ரசம் ஒரு அட்டகாசமான ரெசிபி, சிம்பிளான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம Laks Bhojana சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காகவும் பிகினர்ஸ் இன்க்ரீடியன்ஸை பார்த்து பொறுமையாக சமைக்கிறதுக்காகவும் அந்த வாட்ஸ்அப் சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.